ஏட்டி நயன்தாரா, நாமளும் தேடாத இடமில்ல, போகாத தெருவில்லட்டி. ஏட்டி அந்த சிலுப்பா எங்க தாமட்டி போனா? வாட்டி போய் சீக்கிரமா கண்டுபிடிப்போம். ஆச்சி, இதுக்கு மேல சில்பா கிடைப்பான்னு எனக்கு துளி அளவும் நம்பிக்கை இல்லை ஆச்சி.
ஏட்டி நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி டி? பிறகு எப்படி கல்யாணத்தை நடத்துறது? இந்த சான்ஸை விட்டோம்னா அப்புறம் கல்யாணத்தை நடத்தவே முடியாது பார்த்துக்க.
ஆமா ஆச்சி, அந்த டவுசர் பாண்டியும் நெட்டவள்ளி கல்யாணத்தையும் நடக்க விட மாட்டான். எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணணும்னு தேடி வருவான்.
நீ சொல்றதும் கரெக்டு தான் நயன்தாரா. சரி வா, போய் ஃபஸ்ட்டு நம்ம நெட்டவள்ளியை பார்த்துட்டு வந்துடுவோம். பொண்ணு அழைக்க வந்திருக்காவல்ல, பொண்ணு அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிடுவோம், சரியா?
ஆ சரிங்க ஆச்சி, வாங்க போவோம். நம்ம மருமவா நெட்டவள்ளி, அவ கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு ஒரு நாள் தான் இருக்கு. இந்த அலெக்ஸ் எங்க போனானே தெரியலையே. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அவனுக்கு பிளான் பண்ணி கொடுத்தா அவன் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கல்யாணத்துல ஒருவேளை விருப்பம் இல்லாம இருக்குமோ? ஒருவேளை அந்த சில்பாவை கடத்துற மாதிரி கடத்தி எதுவும் நடிச்சுக்கிட்டு திரியிறானா என்னன்னு தெரியலையே. சரி என்னன்னு கேட்போம். தம்பி அலெக்ஸு, தம்பி அலெக்ஸு, எங்கப்பா இருக்க? எம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை? சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே அலையிற.
வேற வேலை வெட்டியே இல்லையாம்மா, கொஞ்சம் நிம்மதியாக படுக்கலான்னு பார்த்தா அது கூட விட மாட்ற.
என்னது தூங்க போறியா? நெட்டவள்ளிக்கு நாளைக்கு கல்யாணம், நீ நல்ல ஹாப்பியா கடந்து இங்க தூங்கிட்டு இருக்கியோ? இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தானே பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன், அது எதுவும் நீ செய்யற மாதிரியே எனக்கு தெரியலையே.
ஏம்மா கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான வேலைகள் எல்லாமே முடிச்சாச்சுல்ல, சில்பாவை தான் கடத்தி வச்சிட்டோம்ல, அப்புறம் என்ன? பேசாமல் போய் படுமா. காலையில் பாரு நான் எப்படி கல்யாணத்தை நிறுத்துறேன்னு மட்டும் பாரு.
ஆமா, எனக்கு என்னமோ நீ கல்யாணத்தை நிறுத்துற மாதிரி தெரியல.
அம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுறாம்மா, நீ எதுக்கு கவலைப்படுற? போய் தூங்கு தூங்கு தூங்கு.
என்னமோ சொல்ற, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தி நீ நெட்டவள்ளி கழுத்துல தாலியை கட்டினாதான் எனக்கு நிம்மதியே வரும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமும் வராது, ஒன்றும் வராது.
ஏம்மா தூக்கம் வர்றதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன ஐடியா?
ஏம்மா நான் ஒரு பத்து பன்னெண்டு தூக்கு மாத்திரை வாங்கி தாரேன், பேசாமல் தின்னுட்டு பேசாமல் ஒரேடியாக படுத்துடுமா.
ஹம், என்ன கொல்றதுலே இரு. நான் நெட்டவள்ளியை எப்படிதான் கல்யாணம் பண்ணலான்னு பிளான் பண்ணி கொடுத்தா நீ என்ன கொல்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியோ? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெட்டவள்ளியை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் என்னை கொன்னுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சில்பா மட்டும் இந்த சொத்துக்கு அதிபதி ஆகவே கூடாது. நான் குருவி கூடு மாதிரி சிறுக சிறுக சேர்த்து வச்சு கொண்டு வந்த சொத்தை நான் அந்த சில்பாக்கு விட்டு தரவே மாட்டேன். என் அண்ணன் பொண்ணு நெட்டவள்ளி தான் வந்து வாழணும், அதுக்கு நீ தான் எல்லாமே பண்ணணும். நாளைக்கு நீ கல்யாணத்தை நிறுத்தலைன்னா உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, சரியா? நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க.
ஏம்மா நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டோம்லாம்மா, தேவையில்லாமல் பேசாதம்மா, போய் படுமா.
ம், என்னமோ சொல்ற, பாப்போம். நாளைக்கு தானே இருக்கு உனக்கு வேடிக்கை. ஆச்சி பாத்தீங்களா ஆச்சி, எவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு. ஆச்சி எங்கிட்டு தான் இருந்து முட்டு பூவை பறிச்சுட்டு வந்தாங்களோ தெரியலட்டி, எவ்வளோ அழகா மின்னுது பாத்தியா? ஆமா ஆச்சி, நெட்டவள்ளி ரொம்ப கொடுத்து வச்சவ, பாபு மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு.
ஆமாட்டி. ஏட்டி இவளை ஆளையே காணும், எங்க போனா? ஏச்சி அந்த தூரத்துல நெட்டவள்ளி அம்மா வராங்க பாருங்க. ஏட்டி ஆமா, ஏட்டி சவுந்தலா வாராட்டி. சரி அவட்ட என்னன்னு கேட்போம். ஏட்டி சவுந்தலா என்னாச்சு? வாங்க, வார நேரமா இது. நீங்க ரெண்டு பேர் தான் நெட்டவள்ளிக்கு பக்கத்துணையா இருப்பீங்கன்னு நினைச்சேன். நீங்க இவ்வளவு நேரம் கழிச்சு வாரீங்க. நெட்டவள்ளி இப்பதான் மேக்கப்லாம் போட்டு முடிச்சு உக்காந்துருக்கா. உங்க ரெண்டு பேர்த்த தான் தேடிக்கிட்டே இருந்தா. உங்க வீட்டு கல்யாணம் மாதிரி ஆச்சு, சீக்கிரமா வர வேண்டாமா? இப்படியா வாரது? ஒரு வேலை விஷயமா போயிட்டோம் சவுந்தலா, அதுதான் லேட் ஆயிடுச்சு. சரி நெட்டவள்ளி எங்க இருக்கா? அவ உள்ளதான் மேக்கப் போட்டு சும்மா உட்காந்துருக்கா. இருங்க நான் வர சொல்றேன். ஆ சரிட்டி. ஏடி சீக்கிரமா வர சொல்லுன்னு. ஆ சரியாச்சி, இந்த வந்துருவா. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளுக வேற வந்துருவாங்க ஆச்சி, அதான் சீக்கிரமா ரெடியாகி உட்காந்துருக்க சொல்லியிருக்கேன். சரிட்டி சரிட்டி சரி சீக்கிரமா வர சொல்லு நெட்டவள்ளிய. இந்தா நெட்டவள்ளியே வந்துட்டா. ஏ அப்பா, ஏட்டி இது நெட்டவள்ளி தானா? ஏட்டி சேலையெல்லாம் அம்சமா இருக்கட்டி. எத்தனை நாளா இந்த பேண்ட்டு சட்டையிலேயே பார்த்துட்டு இப்போ சேலையில பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கட்டி. ஒழுங்கு மரியாதையா இனிமே இந்த பேண்ட்டு சட்டையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஒழுங்கா சேலையை கட்டி இந்த நகைகள்லாம் போடப்பாரு. நல்லா சொல்லுங்க, நான் எவ்வளவுதான் சொல்லியும் கேட்கவே மாட்டேக்கா. இப்ப பாருங்க, நல்லா அம்மஞ்சலையாட்டம் இருக்காளா? இவருதான் இத்து போனதை கிழிஞ்சு போனதை பேண்ட்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு திரியிறா. ம் பரவாயில்ல, மாப்பிள்ளை இவளையும் இந்த பேண்ட் சட்டையும் பார்த்து இவளை லவ் பண்ணியிருக்காரு பாருங்க. அதுதான் இருக்கிறதுலேயே அல்டிமேட்டு. எம்மா நீ சும்மா இரும, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. ம் நான் சொன்னா உனக்கு பொறுக்காதட்டி. சரி நான் போறேன், மூணு பேரும் பேசிக்கிட்டு இருங்க. ஏட்டி நெட்டவள்ளி உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கட்டி. ஏட்டி இந்த நெக்லஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கேல, ஏன் ரெண்டு மூணை மட்டும் போட்டிருக்க? எல்லாத்தையும் அள்ளி கழுத்துல போடட்டி. அக்கா இந்த பியூட்டிஷியன் பொம்பளை இருக்காளக்கா, பியூட்டிஷியன் பொம்பளை அவளோட ஒரே தொல்லைக்க. நாலு மணிலேருந்து என்னை பாடா படுத்திட்டாக்க.
தலையை சீவுறேன்னு சொல்லி கொண்டை போடுறேன்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஆக்கிட்டாக்க. இப்போ நான் என்றைக்குமே பூவே வச்சதில்லக்க. பாருங்கக்கா பூவை சுற்றி விட்ருக்காக்க.
ஏட்டி அப்படிலாம் பண்ணணும்டி, அப்படி பண்ணாதான் அழகா இருப்ப பொம்பளை மாதிரி. ஆ நீயும் இந்த பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு இவ்வளோ நாள் தெரிஞ்சிட்ட, இனிமேலாவது கல்யாணம் முடிக்க போற. நல்லா தலையை சீவி மல்லிகைப்பூலாம் வச்சு சேலை கட்டி ஒழுங்கா இரு. ஏட்டி இருக்கிற நகையெல்லாம் அள்ளி கழுத்துல போட்டுட்டி, சும்மா ஒன்று ரெண்டை போட்டிருக்க, வெறும் கழுத்தா இருக்க மாதிரி இருக்குல்ல.
ஆச்சி அதை வேற ஏன் கேட்குறீங்க? இந்த பியூட்டிஷியன் பொம்பளை இருக்கல்ல, இருக்கிற எல்லா நகையும் அள்ளி கழுத்தில் போட்டாச்சு, கழுத்து தொங்கி போச்சு. விட்ட கழுத்து உடஞ்சி விழுந்துரும் போல. அதான் சிம்பிளாக ரெண்டு நகை மட்டும் இருக்கட்டும்னு தூக்கி போட்டேன் ஆச்சி.
ஏட்டி நகை இருக்கும்போது வச்சுக்கிட்டே இப்படி பண்ணக்கூடாது, இருக்கிற நகையெல்லாம் அள்ளி கழுத்துல போடு.
அக்கா நீங்கள் வேறக்கா, இன்னும் நகையெல்லாம் அள்ளி இப்பயே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து மாலை வேற போடுவாங்க, என்னால் செமக்கவே முடியாதுக்கா.
என்னமோ பண்ணிட்டி, ஆனால் ஆளுகள்லாம் வரும்போது ஒழுங்கா எல்லா நகையும் எடுத்து போட்டுக்கிடணும், சரியா?
ஆ சரிக்கா.
அக்கா, ஆச்சி என் கூடயே இருங்கக்கா, எங்கேயும் விட்டுட்டு போயிடாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா. ஆ சரி டி, இனி உன் கூடயே இருக்கோண்ணே. அக்கா நீங்கள் அப்படிதான் சொல்றீங்க, ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடி போயிருங்க. ஏட்டி ஒரு சின்ன வேலையா போன மட்டும், வேற ஒன்றும் இல்லை. ஆச்சி சில்பா என்னாச்சு? சில்பாவை கூட்டிட்டு வரலையா? சில்பாவா? அவ கிளம்பிக்கிட்டு இருக்காமா, நானும் போய் கிளம்பி நல்ல ட்ரெஸ் போட்டு வரணும். அவ கிளம்பிட்டு இருக்கா, அப்புறமா கூட்டிட்டு வரேன் சரியா? ஆ சரி ஆச்சி. சரி நெட்டவள்ளி, ரொம்ப நேரம் வெளியே நிற்காத, சரி உள்ள போ, நாங்களும் போய் ரெடி ஆயிட்டு வாரோம். ஆ சரி ஆச்சி, போயிட்டு வாங்க. யாச்சி ஏன் ஆச்சி நெட்டவள்ளிட்ட மறைச்சிங்க? ஏட்டி சில்பாவை கடத்தின விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வையேன், நெட்டவள்ளியும் நம்ம கூட தேட வாரேன், எனக்கு கல்யாணம் வேணாம் ஒன்று வேணான்னு முடிவு பண்ணிட்டான்னா என்ன செய்ய முடியும்? அதனால தான் இது நெட்டவள்ளிக்கு தெரிய வேணாம் சரியா? கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். ஆ ஆமாம் ஆச்சி, அவள் அப்படி பண்ணாலும் பண்ணுறவ தான். சரி ஆச்சி, நெட்டவள்ளிக்கு தெரியாமல் எல்லாத்தையும் முடிச்சிருவோம். ஒரு வழியாக கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி முடிக்கணும் ஆச்சி. ஆமாட்டி, என்னென்ன பிரச்சனை வரப்போதோ எனக்கும் தெரியலை. சரி பொறுத்திருந்து பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.